தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம். நேசமாய் இயேசுவை கூறுவோம், அவரை காண்பிப்போம், மாயிருள் நீக்குவோம், வெளிச்சம் வீசுவோம். தாசரே இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மிக அன்போடு கூட வாழ்த்தி உங்களை நான் வரவேற்கிறேன். இன்று உங்கள் மத்தியில் மாய்மாலம் இல்லாய்மை என்னும் தலைப்பிலிருந்து ஒரு சில சத்தியங்களை மிகச் சுருக்கமாக பேசி முடிக்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். அதற்கு ஆதாரமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வேத பகுதி மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வார்த்தை. மாய்மாலக்காரர்களின் குணம் என்பது அவர்கள் சொல்வார்கள், ஆனால் செய்ய மாட்டார்கள். சுமக்க வைப்பார்கள், ஆனால் சுமக்க மாட்டார்கள். தங்கள் கிரியைகளை மனிதர்கள் பார்க்கும்படி செய்வார்கள். உதாரணமாக ஆலயங்களிலும் விருந்துகளிலும் முதன்மையான இடங்களில் இருக்க விரும்புவார்கள். மாய்மாலம் இல்லாதவர்கள் மேற்கூறப்பட்ட ஒன்றையும் விரும்பாதவர்கள், ரபி என்று அழைக்கப்படாதிருப்பார் இருப்பவர்கள், குருக்கள் என்றும் பெரியவன் என்றும் அழைக்கப்பட விரும்பாதவர்கள், பிறர் பார்க்க வேண்டும் என்று செபிக்காதவர்கள், பிறர் பார்க்க வேண்டும் என்று தான தர்மங்கள் செய்யாதவர்கள். இது எல்லாம் மாய்மாலம் இல்லாதவர்களின் அடையாளங்கள் ஆகும். மாய்மாலம் இல்லாதவர்கள் தேவ சமூகத்திலே மனரம்யமாகவும் சமாதானமாகவும் வாழ்ந்து தேவ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வார்கள். பிரியமானவர்களே, இந்த வார்த்தையினால், இந்த சிந்தையினால் தேவன் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.